பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். நம்ம வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, தவம் வந்து சித்தி ஆகலை, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நான் ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுளையே வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம நமக்கு வந்து எல்லா விதமான சக்தியும் கொடுத்துருக்காரு. அது மாதிரி பிரபஞ்ச சக்தியே நமக்கு அடக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்காரு. உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுத்துருக்காரு. ஆனால் உலகத்தையே ஆளக்கூடிய ஆற்றலையும் கொடுத்துருக்காரு. உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய தனி ஒரு மனிதனால் எல்லாமே செய்யக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுக்காக அந்த முட்டையிட்டு அந்த குஞ்சியை காக்கிறதுக்கு இரையே திங்காது, தண்ணி குடிக்காது. மூணு நாள் நாலு நாள் பத்து நாள் வரைக்கும் கூட அது வந்து அப்படியே அடையிலேயே இருக்கும் இருக்கும். நம்மளாக அந்த அதை வந்து என்ன பண்ணுவோம், வெளியே எடுத்து கொண்டு போய் விட்டு அதை போய் இற இதை சாப்பிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் ஏதோ காட்டுப்புறங்களில் இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, அது எந்த ஒரு இரையும் திங்காது, தண்ணி குடிக்காது. தவத்தை மேற்கொண்டு அந்த குஞ்சிகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு வரும். ரொம்ப ரொம்ப கடுமையான விரதத்தில் இருந்து அந்த குஞ்சிகளுக்கு வந்து உயிர் கொடுத்து தன்னுடைய குஞ்சியை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தை அதுக்கு வந்து பதிவு வச்சுருக்காங்க ஆண்டவன். அது வந்த பிறகு அது க கழுகுக்கிட்டே இருந்து எல்லாத்துட்டையும் இருந்து காப்பாற்றி அந்த கோழி குஞ்சு தன்னுடைய குஞ்சியை காப்பாற்றும். மற்றவங்க மனுஷ போனாலும் வந்து பறந்துட்டு வந்து அடிக்க வரும். இப்படி ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் ஒரு கோழி குஞ்சிட்டு. அதுக்கு மாத்திரம் இல்லை, பெண் குயில் அப்படிங்கக்கூடிய ஒரு இது பறவையை நம்ம பார்த்தோம்னா அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கார்ட்டூன் படம் பார்த்துருப்போம், நம்ம என்னென்னமோ பார்த்துருப்போம். அது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் அதோடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதோடைய வாழ்க்கை ஒரு பனி நிறைந்த இடத்துல தான் இருக்கும். அது சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், அது தன்னை காப்பாற்றுக்கிறதுக்கிட்டும் க அது வந்து கூட்டமாக தான் இருக்கும். அதே சமயத்தில் அதோடைய குஞ்சிகளை எப்போ பெற்று அந்த குஞ்சிகளை எடு பொறிச்சு அந்த குஞ்சிகளை எப்போ அதை வந்து அது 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 கண்ணும் கருத்துமாக இருக்கும். ஆனால் அந்த குஞ்சுகளை கழுகுகள்லாம் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வரும். அதுகிட்ட சண்டை போட்டு இது தோல்வி அடைஞ்சிரும். ஒரு சமயங்களில் தோல்வி அடையிறதுக்கு முன்னாடி இது உயிரை வந்து பணைய வைக்கும். தன்னுடைய குஞ்சுகளை வந்து அவ்வளோ காவல் காக்குங்க. அப்படித்தான் ஒரு சில தாய்மார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணம் பண்ணிட்டு அவங்களுடைய ஆசை பாசம், அவங்களுடைய துணி உடுத்துறது, அவங்களுடைய நட உடை எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணி இந்த குழந்தைகளுக்காகவே வாழுங்க. ஆனால் அந்த குழந்தைகள் வந்து மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை கூட மனிதர்களாக இருக்கிற ஒரு சில குழந்தைகள், எத்தனை குழந்தைகள் வந்து தாய்களையும் தகப்பங்களையும் புண்படுத்துறது, காயப்படுத்துகிறாங்க தெரியுமா? அது உங்களுக்கு வந்து இதை பார்க்குறவங்க மாறணும். அதே மாத்திரம் இல்லை, தனக்குள்ள தெய்வீக ஆற்றல் அது எப்படி தவநிலையை மேற்கொள்ளுதோ அதே மாதிரி நமக்குள்ள தெய்வீக ஆற்றலை கண்டுபிடிக்கணும்னா மனசை வந்து அடுத்தவங்களுக்கு ஒப்பிடாதீங்க. என்றைக்குமே அடுத்தவங்களோட ஒப்பிட்டு நம்மளை வந்து கணக்கிடாதீங்க. நீங்கள் நீங்களாக இருக்க பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, அதை வெளி கொண்டு வர பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ஒரு டைம் டேபிள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டைம் டேபிள் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம. அதுபடி தான் நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு வட்டம் நீங்கள் தோற்றுட்டு தான் இருக்கீங்க. அதை உங்களுக்குள்ளே இருக்கிற எதிரிக்கிட்ட நீங்கள் தோல்வி பெற்றுட்டு இருக்கீங்க. உங்கள் எதிரியை நீங்கள் வந்து வெல்லணும்னா உங்களுக்குள்ளே ஒரு ஒரு அற்புதமான தெய்வீக ஆற்றல் ஒரு வார்த்தை சொல்லும். அந்த சொல்படி நீங்கள் கேட்டு நடந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் ஒருபோதும் அது சொல்படி கேட்கவே மாட்டீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க வந்து க சந்தோஷப்படுத்துவாங்க, அடுத்தவங்க நம்ம வந்து பாராட்டுவாங்க, அடுத்தவங்க வந்து நமக்கு துணையாக வருவாங்க. அதை நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு கல்யாணத்துக்கு நாலு பேருக்கு பத்திரிக்கை கொடுப்பீங்க விரும்பி, இவங்கெல்லாம் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் வர முடியாது. ரெண்டாவது உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் யா யாரோ ஒருத்தவங்க ஃபோன் மூலியமோ எதிர்பாராமல் யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க தான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வா நம்ம வாழ்க்கையில் இதுதான் நம்ம வந்து பிடிச்சிட்ருப்போம். ஆனால் அதுக்கு வேறு ஒரு பிடியாக நமக்கு கிடைக்கும். அதை பிடிச்சி தான் நம்ம வந்து பயணம் போகணும். அப்போ அந்த யாரோ ஒருத்தரை கொடுக்கறது வந்து பிரபஞ்ச சக்தியும் தவ சக்தியும் தெய்வ சக்தியும் நமக்குள்ளே இருக்க குலதெய்வமும் சிவபெருமானும் நமக்குள்ளே இருக்கிற தெய்வீக ஆற்றல் வந்து நமக்கு அந்த வழி வகுக்கும். அப்படி யாரோ வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அந்த யாரோ அப்படிங்கிற ஒரு நபரை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு தன்னுடைய வாழ்க்கையும் அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம கடமைகளை தெளிவாக நீங்கள் செய்தாலே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இதுதான் உண்மையான ஒரு இது. நீங்கள்லாம் செய்வீங்க, உங்களுக்குள்ளே உள்ள எதிரியை நீங்கள் வெல்வீங்க. உங்களை நீங்கள் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி படி தான் அப்படிங்கிறத. அது மாதிரி நெகட்டிவாக நீங்கள் எந்தையுமே நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது, பாசிட்டிவாகவே நினைக்கணும். இது நடக்கும் அப்படிங்கிறது உங்கள் ஆணித்தனமாக. ரெண்டாவது நீங்களே உங்களை பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். ஒருத்தர் நபரை போய் பார்க்க போகிறோம், அது அவர் வந்து கடை கண்டிப்பார் வைப்பாருங்கும்போது அதுக்கு இடையில ஆப்போசிட்டில் கண்டிப்பாக நடக்காது, அது ஆகாது, இது இது இப்படி தான் ஆகும், அதுக்கு முக்கியத்துவம் உங்களுடைய எண்ணங்கள் சாஞ்சிரும். அப்படி சாஞ்ச பிறகு அதுதான் வெல்லும். பாசிட்டிவ் எனர்ஜி வெல்லாது. அப்போ பாசிட்டிவ் எனர்ஜியாக செய்யணும். அப்போ நெகட்டிவ் திங்கிங் வரும்போது என்ன பண்ணணும், நம்ம உடம்பை உடலில் கை கால் நெகம் நாக்கு, அதுல காது, காது நுனிப்பகுதி, இது வலி தரக்கூடிய இதை அப்படி கிள்ளணும், இல்லை நாக்கை கடிக்கணும், இல்லை எலுமிச்சம்பழம் தின்னணும். எலுமிச்சம்பழத்தை ஒரு மாதிரி எண்ணங்களை அப்படி சடனாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றலை நம்ம வந்து செய்யணும். அப்படி செஞ்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு, என்னை மன்னிச்சுக்கோ, நான் இந்த மாதிரி நெகட்டிவ் எடுத்துட்டேன், அது வரக்கூடாது, பாசிட்டிவ் தான் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆர்ட்ரு போட்டீங்கன்னா அடுத்து அடுத்து ஒரு மூணு டைம் நாலு டைம் அப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை தவிர்த்துட்டு நெகட்டிவ் வரவே வராது. இது உறுதியான ஒரு செயல். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாத்தியமான ஒரு விஷயம். அது மாத்திரம் இல்லை, இப்படி இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.